ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் 29/7/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 47 நாட்கள் கன்னிராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில் 29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 3/9/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான mithuna rasi நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பயிற்சி. உங்களுக்கு ஏகப்பட்ட கிரகங்கள் அற்புதமான ஒரு இதில் இருக்காங்க, ஆதிபத்தியத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆதிபத்தியம்னா அதிபதி.
இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பகைரோகாதிபதி, லாபாதிபதி. இந்த mithuna rasi அன்பர்களுக்கு பகைமையே இருக்காது. அந்த ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க, நெருப்பு பகை ரெண்டையும் வந்து கொஞ்சம் கூட விடக்கூடாது, வேரோடு அழிக்கணும் அப்படின்னு. ஏன்னா நெருப்பும் அப்படிதான், கொஞ்சம் தணல் இருந்தாலே பிடிச்சிக்கும், அதுமாதிரி பகைமை. அந்த வகையில் இந்த mithuna rasi அன்பர்கள் அவ்வளவு ஒரு வெறியோடு வேலை செய்வீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு உணர்ச்சிக்காரகன், பூமிக்காரகன், பகைரோகாதிபதி, லாபாதிபதி. லாபத்தை நோக்கியே உங்களோட எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி உபயராசி, உபயம் அப்படின்னா இப்படி இருப்பீங்க அப்படியே இருப்பீங்க, ஃப்ளெக்சிபிள், எந்த இடத்துல எப்படி போகணுமோ அப்படி போயிடுவீங்க. அந்த வகையில் இந்த 6, 11 கூட அதிபதி இதுவரைக்கும் உங்களோட முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல இருந்தார். மூன்றாம் இடம் விசேஷமான இடம். ஆனால் அந்த அளவுக்கு உங்களோட முயற்சிகள் சாதகமாச்சா ஆகலை. ஏன்? கேது கூட இருந்தார். சிம்மராசியில கேது கூட இருந்தார். உங்களை முயற்சிகளை அப்படியே அடக்கி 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 வச்சிருந்தார். அதுலேயும் மீறி நீங்கள் சில வேலைகளை செஞ்சு அப்படியே வந்துட்டீங்க உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். Okay, very good. இப்போ அவர் எங்கே வர்றா, சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல, கேந்திரஸ்தானத்தில் வந்து அப்படியே சூப்பராக வர்றார். நாலாம் இடம்ங்கிறது செவ்வாய் வர்றது ரொம்ப விசேஷம். ஜென்ம, அதாவது இப்போ குழந்தை பிறக்கிறது பாருங்க, அப்பதான் இந்த லக்னத்துலேருந்து நம்ம பார்க்கணும், புரியுதா? அதாவது இந்த மிதுன லக்னத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இப்போ நாலாம் இடத்துல இருந்தா செவ்வாய் தோஷம்ங்கிறது. ஆனால் அப்போ கூட குரு பார்த்தா விசேஷம், சுபகிரகங்கள் பார்த்தா விசேஷம், சுபகிரகங்கள் கூட இருந்தால் விசேஷம், செவ்வாய் தோஷம்லாம் அடையும். அதேமாதிரி கடகம், சிம்மம் இது ரெண்டு லக்னத்துக்கும் செவ்வாய் தோஷமே கிடையாது. நிறைய விதிவிலக்கெல்லாம் இருக்கு. பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது. 2, 4, 7 இதிலெல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு தூக்கி வைக்க முடியாது. விதிவிலக்கெல்லாம் நிறைய இருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களுக்கு அற்புதமாக நடக்கும். உறவினர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நாலாம் இடம் அப்படின்னாலே சொத்து சேர்க்கை உண்டாகும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு வரும். நாலாம் இடம் படிப்பு ஸ்தானம், படிப்பு நல்லா வரும். ஏன்னா வேகம் அதிகமாகும். எப்பவுமே படிப்பு அப்படின்னாலே நம்ம கூர்ந்து படிக்கணும், வேகம் வேணும். சும்மா லேசியாக இருந்துட்டா படிப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காந்துருமா? கம்ப்யூட்டர் அப்படின்னாலும் அதுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செஞ்சால் தான் கம்ப்யூட்டர் இதாகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்ப்யூட்டர் இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியுமா? கம்ப்யூட்டர் ஆன் பண்ணணும், அப்போ தான் அது வேலையாகும். அதுக்கு ஒரு மேனுவல் பவர் வேணும். ஸோ இந்த இடத்துல உணர்ச்சிக்காரகன் பூமிக்காரகன் நாலாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு சில அற்புதமான ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையை உண்டு பண்ணுவார். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதுக்காக நீங்கள் mithuna rasi அன்பர்கள் எல்லாருமே வீடு வாங்கிடுவோமான்னு கேட்கக்கூடாது. அந்த ஸ்டெப்பு எடுக்கணுங்கும்போது அந்த ஸ்டெப்பு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ என்கிட்ட 1 கோடி ரூபாய் இருக்குது, நான் வீடு வாங்கணும் திட்டம் போட்டுருக்கேன். அப்போ அந்த திட்டம் வெற்றி அடையும். ஏன்னா பணம் இருக்குது, வாங்கலாம், நல்ல ஒரு வீடு கிடைக்கும், டக்குன்னு அமையும்.
29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் உங்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். ஏன்னா தனித்துவமாக இருக்கார் செவ்வாய். யாரோட கூட இருந்தால் தான், அதுவும் நல்ல கிரகத்தோட கூட இருந்தாருன்னா ரொம்ப விசேஷம். குருவோட இருந்தால் ரொம்ப விசேஷம். குருவோட சேர்ந்தாலே குரு மங்கள யோகம், சந்திரனோட சேர்ந்தால் சந்திரமங்கள யோகம், நிறைய யோகங்கள் இருக்கு. புதனோட சேரலாம், ராகுவோட கூட சேரலாம். அப்ப இது தனித்துவமா உங்களுக்கு சில முக்கியமான வேலைகளை, முயற்சிகளை கண்டிப்பா முயற்சி உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இந்த கடுமையான இதுல உங்களோட முயற்சிகள் எல்லாம் ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு செல்வார் செவ்வாய் பகவான். நீங்க எடுக்கிற காரியங்கள் அற்புதமா இருக்கும். உத்தியோகத்துல, தொழில், வியாபாரம் எல்லாமே. 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்த நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ற இந்த நேரத்தில் தன வரவு கிடைக்கும். எப்படின்னா, நம்ம ஏற்கனவே செஞ்ச வேலைக்கு சரியான பேமெண்ட் வந்திருக்காது, அது இப்போ வரும். அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகள், mithuna rasi என்பவர்கள் எப்பவுமே அப்படித்தான். வாக்குறுதிகள் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு எவ்வளோ நஷ்டத்தில் போனாலும் சரி அதை முடிச்சிடுவீங்க. இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. மைனஸ் பாயிண்ட் என்னன்னா தான் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு இது, அதை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா உங்களை அடிக்க ஆளே கிடையாது, நீங்கள் தான் டாப். அப்போ இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரும்போது உங்களுக்கு சில அற்புதமான ஒரு வேலை கண்டிப்பாக நடக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு உயர்வுகள், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக அவங்களோட முன்னேற்றம் அருமையாக இருக்கும். 3/9/2025 முதல் 13/9/2025 இருக்கலாம். 6/11 கொடையாதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் அவரோட சொந்த நட்சத்திர சாரம் அதில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் டாப் மோஸ்ட்டாக வருவீங்க, நோட் பண்ணிக்கோங்க, டாப் மோஸ்ட்டாக வருவீங்க. உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஷனில் உங்களுக்கு உயர்வு வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த உயர்வு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுமாதிரி சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இதிலெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல முன்னேற்றம். அதேமாரி லாபம், தொழில் வியாபாரம்னாலே லாபம் தான் வேணும், லாபம் அற்புதமாக கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம், கடன் சுமை குறையும். ஒரு வருமானம் வந்தாலே கடன் அடைச்சிடலாம்.
அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த 47 நாட்கள் அற்புதமாக நடக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா அன்னதானம் பண்ணுங்கோ. செவ்வாய்க்கிழமை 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 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கோ. ஏதாவது உங்கள் ரூபத்தில் ஏதாவது ஒரு ரூபம், டிஃபன் வாங்கி கொடுங்கோ, இல்லை சாப்பாடு வாங்கி கொடுங்கோ, ஏதாவது ஒன்று. ரொம்ப விசேஷம். நீடி பீப்புள், அதுக்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு 3 பேரும் நல்லா கூட்டின்னு போயிட்டு நல்லா ஒரு ஹோட்டலில் எல்லாம் வாங்கி கொடுக்குறது அதெல்லாம் அன்னதானம் கிடையாது. நீடி பீப்புள், யாருக்கு அது போகணுமோ அது போகணும். நம்ம ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போகிறது அதெல்லாம் அது வேறு, அது அடுத்தது. இது வந்து நீடி பீப்புளுக்கு அந்த அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே பகிரண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் அமர்ந்து 47 நாட்களும் அற்புதமான ஒரு முக்கியமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.